சரி, இன்னைக்கு நாம panchapatchi சாஸ்திரத்தை பத்தி ஒரு சின்னதா பார்க்கலாம். நீங்க சரியான நேரத்துல சரியான வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ panchapatchi சாஸ்திரம் இது ஒரு பழந்தமிழ் ஜோதிட முறை, உங்களுக்கு நிச்சயமா உதவலாம். இது என்ன பண்ணும்னா, உங்க தனிப்பட்ட எனர்ஜி சைக்கிளை புரிஞ்சிக்க வச்சு எப்போ என்ன செஞ்சா நல்லதுன்னு கண்டுபிடிக்க ஒரு வழிகாட்டி மாதிரி. முதலாவதா பாத்தீங்கன்னா, இந்த சிஸ்டம் அஞ்சு பறவைகளை வள்ளூரு, ஆந்தை, காகம், கோழி, மயில் அடிப்படையா வச்சிருக்கு. உங்க பிறப்பு நட்சத்திரம் அப்புறம் சந்திரன் இருக்கிற நிலை, அதாவது வளர்பிறையா தேய்பிறையான்னு இத வச்சு இந்த அஞ்சுல ஒரு பறவை உங்க ஆளும் பட்சியாகும். இது ஒவ்வொரு நாளும் உங்க எனர்ஜி லெவல் எப்படி ஏறி இறங்குதுன்னு காட்டுற ஒரு இண்டிகேட்டர் மாதிரி தான். ரெண்டாவதா, இந்த உங்க ஆளும் பட்சி இருக்கு இல்லையா, அது நாள் முழுக்க அஞ்சு விதமான செயல்கள்ல இருக்கும். அது என்னென்னன்னா ஊன், நடை, அரசு, நித்திரை, மரணம். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது ஒவ்வொன்னும் ஒரு எனர்ஜி லெவலை குறிக்குது. அரசு நிலைதான் பீக் பவர் டைம். அப்போ செய்யற காரியம்லாம் சூப்பரா நடக்கும். ஆனா மரணம் நிலையில எனர்ஜி ரொம்ப கம்மி. அந்த நேரத்துல முக்கியமான எதையும் செய்யாம இருக்கிறது நல்லது. இந்த எனர்ஜி லெவல்ஸ புரிஞ்சுக்கிட்டு உங்க வேலைகளை பிளான் பண்றது தான் இந்த சாஸ்திரத்தோட முக்கிய விஷயமே. கடைசியா பாத்தீங்கன்னா, இது வெறும் நல்ல நேரம் பாக்குறது மட்டும் இல்ல. உங்க பக்ஷியோட நிலையா வச்சு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, புதுசா ஏதாச்சும் ஆரம்பிக்கிறது, ஏன் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட எப்போ ஆக்டிவா இருந்தா சாதகமா இருக்கும்னு கணிக்க முடியுமா? அதனால தானே பக்ஷி அறிந்தவனை பகைத்துக் கொள்ளாதே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது இந்த நேரத்தோட பவரை பத்தி தான். ஆக panchapatchi சாஸ்திரம்ங்கிறது நம்மள பிரபஞ்சத்தோட ஓட்டத்துக்கு ஏத்த மாதிரி சீரமைச்சு வாழ்க்கையில நல்ல பலன்களை அடைய ஒரு அருமையான வழிகாட்டி. அவ்வளவுதான்.